ஹலோ வியூவர்ஸ், என் பேர் Edwinrabi. நான் வந்து என் கம்பெனி நேம் வந்து Rich Dad Food Industries.
8 வகையில சிறுதானிய பிஸ்கெட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
Online business, நிறைய பேர் பண்றாங்க.
Online business. Okay.
Online business வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து தனி செக்மெண்ட்டாக போயிட்டு இருக்கு.
சரிங்க.
அவங்க நமக்கு நிறைய வாங்கி பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த பிஸ்னஸ் யார் யாரெல்லாம் பண்ணலாம் சார்?
இந்த பிஸ்னஸ் நான் இப்போ ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, ஒரு லேடிஸ் பண்ணலாம், ரிட்டையர்ட் பர்சன் பண்ணலாம், ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் ஆல்ரெடி ப்ரொஃபஷனலாக பண்ணிட்டு இருக்கவங்க பண்ணலாம்.
ம். சரிங்க. ஓகே.
ஹலோ வியூவர்ஸ், என் பேர் Edwinrabi. நான் வந்து என் கம்பெனி நேம் வந்து Rich Dad Food Industries. என் ப்ராடக்ட் பேர் வந்து ரிச் டேட். நான் ஒரு 4.5 வருஷமா இந்த பிஸ்கெட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது ரெகுலர் பிஸ்கெட்ஸ் இல்லாம ஹெல்த்துக்காக பண்றது. மெயினாக பார்த்தீங்கன்னா இதுல மில்லட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இதோடைய பெனிஃபிட்ஸு என்னென்ன, எத்தனை வெரைட்டிஸ் பண்றோம்னு சொல்லிட்டு இவங்க என் ஒய்ஃப் சோஃபியா இவங்க சொல்லுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாங்க வந்து 8 வகையில சிறுதானிய பிஸ்கெட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். 8 வெரைட்டிஸும் என்னென்னு பாத்தீங்கன்னா கேழ்வரகு, கம்பு, திணை, வரகு, குதிரவாளி, கருப்பு கவுனி, நவதானியம், ஓமம். இது முழுக்க முழுக்க வந்து கோதுமை, நாட்டு சர்க்கரை, சிறுதானியங்கள் அதை வந்து முழுக்க முழுக்க வச்சு பண்றோம். அது வந்து உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே அந்த பிஸ்கெட்ஸ் எடுத்துக்கும் போது எந்த விதமான கெமிக்கல்ஸ் எதுவுமே கிடையாது. அதுல 8 வெரைட்டி பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. இதுல வந்து பிசினஸ் பத்தி சார் சொல்லுவாங்க உங்களுக்கு.
மேஜரா வந்து என்னன்னா குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இதை சாப்பிடலாம். அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து இதை நாங்கள் வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். இது மெயினாக பார்த்தீங்கன்னா ஓமோ பிஸ்கெட். இந்த ஓமோ பிஸ்கட் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த கம்பெனியும் போடல. முக்கியமாக சொல்லணும்னா மில்லட்ஸு, நாட்டு சர்க்கரை, கோதுமையில இது வரைக்கும் யாரும் பண்ணல. நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன குழந்தைங்கள்ல இருந்து சாப்பிட்றதுனால இதுல மில்லட்ஸ் ஆட் பண்றதுனால எல்லாரும் விரும்பி வாங்குறாங்க. இது வந்து பெரியவங்க என்ன எதுக்கு வாங்குறாங்கன்னா செரிமான பிரச்சனை இருக்குன்னு தான் அவங்க வாங்குறாங்க. ஸோ இது வந்து இப்போ ரீசெண்டா எங்களுக்கு வந்து பெரிய பிசினஸ்ல ஜூம் கொடுத்துருக்கு. மிச்சம் என்னென்ன நம்ம பண்ணிட்டு இருக்கோம்னு ஃபர்தரா நம்ம பார்ப்போம்.
சார், மார்க்கெட்டிங் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இது மார்க்கெட்டிங் வந்து சார் நம்ம டவுன் வைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ எந்த இடத்துல வேக்கன்ட் இருக்கும், ஒன்ஸ் நம்மளை கால் பண்ணாங்கன்னா நம்ம அவங்களுக்கு வந்து என்ன பண்றோம்னா டவுன் வைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ம். சரிங்க. ஓகே.
ஸோ டிஸ்ட்ரிபியூஷன் எப்படி கொடுக்கணும்னா ஏரியா வைஸ் கொடுக்குறோம். இப்போ அந்த பொட்டன்ஷியல் வைஸ், இப்போ எக்ஸாம்பிள் வந்து தஞ்சாவூர் இருக்குன்னா தஞ்சாவூருக்கு வந்து இப்போ எவ்வளவு நமக்கு பொட்டன்ஷியல் இருக்கு தெரியும், அது அதுவுமே கொடுக்குறோம்.
ஓகே. ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 வெரைட்டிஸையும் நம்ம வந்து ஒரு பாக்ஸில் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்க. சரிங்க. ஓகே.
ஒரு பாக்ஸில் வந்து 60 பீசஸ் இருக்கும்.
ஓகேங்க.
ஸோ இந்த 60 பீசஸ் என்ன பண்ணுறோம், முதல் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒரு டவுனுக்கு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டவுனுக்கு நம்ம முதல் ஒரு கேஸ் அனுப்பிச்சு விட்றோம்.
சரி.
ஒரு அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாம்பிள்ஸ் கொடுக்குறோம், ப்ரௌச்சர்ஸ், ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே ஒரு பேக்கேஜாக அனுப்பிச்சு விட்றோம்.
ம். ஓகே.
அவங்க அதை பார்த்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் தான் டிஸ்ட்ரிபியூஷன் அவங்கள்ட்ட நம்ம எடுக்கிறதுக்காக பேசுகிறோம்.
ஓகே.
அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை பண்ணிட்டு இருக்கோம். இது ஒன்று.
ஓகே. ம்.
இது இல்லாம இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா சேல்ஸ் வந்து எங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா ஸ்டால் மட்டும் போட்டு பண்றவங்க.
ஓகே. ஸ்டாலும் பண்ணுறீங்க.
ஸ்டால் மட்டும் இப்போ ஒரு ஒரு டவுன்ல வந்து ஒரு லேடி பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க.
அவங்க வந்து ஸ்டால் மட்டும் தான் போடுவாங்க.
ஓகே.
அந்த எந்தெந்த ஏரியா வேக்கன்ட் இருக்கோ அந்தந்த ஏரியால வந்து ஸ்டால் போட்டு, க்ரௌட் இருக்கிற ஏரியா ஸ்டால் போட்டு அவங்க வந்து மாசம் பார்த்தீங்கன்னா 10 பெட்டி பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க. ஓகே.
என்ன விஷயம் ஸ்டால்னாலும்னா அவங்க எம்ஆர்பி ரேட்டுக்கு விற்பாங்க.
சூப்பர். ம்.
ஸோ நமக்கு அந்த ஃபுல் மார்ஜின் அவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
இது இல்லாம நம்ம ப்ராடக்ட்டும் எல்லா இடத்துக்கும் போகும்.
ஓகே.
அவங்களுக்கு ரிப்பீட் சேல்ஸ் வந்துகிட்டே இருக்கும்.
சரிங்க. ஓகே.
ஏன்னா வாங்கினவங்க திருப்பி வந்து கேட்பாங்க, அந்த மாதிரி விஷயம் இருக்கும்.
ம்.
இது இல்லாம ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா பிளே ஸ்கூல் மட்டும் டார்கெட் பண்ணி பண்றாங்க.
சூப்பர்.
பிளே ஸ்கூல்ஸ்ல மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா பிளே ஸ்கூல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூலே ப்ரொமோட் பண்ணுது, செல் பண்ணுது, அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் வந்து அந்த பேரண்ட்ஸ் சொல்லி அதை கன்வெர்ட் பண்றாங்க.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
ஸோ இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் பண்றாங்க. நம்மளது பாத்தீங்கன்னா இதெல்லாம் அவுட்லெட் இல்லாம பிசினஸ் எங்கெங்க போயிட்டு இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
ம். ம்.
நம்ம பிசினஸ் கல்யாண மேரேஜ் இருக்குல்ல, அதுக்கு அந்த ஒரு ஒரு பை கொடுப்பாங்களே, அந்த பையில வந்து கொடுக்கறதுக்கு வந்து இதை நிறைய வாங்கி பண்றாரு அவர்.
சூப்பர். ம். ஓகே. ம். ம்.
அது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகேங்க. ம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம சேல்ஸ் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டிவிஷனா பிரிஞ்சிருக்கு.
ஓகே.
இது நம்ம ட்ரெடிஷ்னலா நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் போறது ஆல்மோஸ்ட் எல்லாம் போயிட்டு இருக்கு, ரெகுலரா போற மாதிரி போயிட்டு இருக்கு.
ஓகே. ம்.
இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நமக்கு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு இதுதான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்றோம் இப்போ டிஸ்ட்ரிபியூஷனுக்கு.
ஓகே. ஓகே. ம்.
இப்போ வேக்கன்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து எங்களுக்கு ஒரு 50% நாங்கள் ஃபில் பண்ணிட்டோம். இன்னும் 50% வேக்கன்ட் இருக்கு.
சரி. ஓகே.
இப்போ என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம்.
ம்.
என்னை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நான் வந்து எப்படி பண்ணணும் என்னன்னு எல்லாமே சொல்லிடுவேன்.
சரிங்க. ஓகே.
இது இல்லாமல் வெப்சைட் இருக்கு.
ம்.
வெப்சைட்னு வந்து நம்ம அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம்.
ஓகே.
வெப்சைட் மூலியமாக எங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
சரிங்க.
இது இல்லாமல் நம்ம என்ன பண்றோம்னா ஃப்ரீ டெலிவரி தான் கொடுக்குறோம்.
ம்.
எங்கே போனாலும், இப்போ நீங்கள் ஆந்திரா வந்தாலும் சரி, கர்நாடகா இருந்தாலும் சரி, நம்ம எஸ்டி கொரியர் அண்ட் ப்ரொஃபஷனல் கொரியரோடைய டைப் பண்ணியிருக்கோம்.
ஓகே. சரிங்க. ஓகே.
ஸோ அவங்க டேரெக்டாக நம்ம வந்து அவங்க அமுச்சு விட்ருவோம்.
ம்.
ஃப்ரீ டெலிவரி தான்.
Free delivery.
நம்ம எத்தனை பெட்டி எடுத்தாலும் நம்ம இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் கொடுக்கறது எல்லாமே ஃப்ரீ டெலிவரி தான் கொடுக்குறோம்.
சரிங்க. ஓகே.
இது இல்லாமல் இப்போ நான் வந்து ஆல்ரெடி ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்கேன்.
ம்.
அவங்க வந்து அவங்க பேரில் உங்களுக்கு போட்டு தரணும், ஒயிட் லேபிளிங் சொல்லுவாங்க.
சரிங்க.
ஒயிட் லேபிளிங் இருந்தாலும் நாங்கள் பண்ணித்தரோம்.
ஒயிட் லேபிளும் பண்ணுறீங்க. சூப்பர்.
இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு பெட்டிங்கிறது 2400 ரூபான்னு வச்சுங்களேன்.
ம்.
அது வித்தாங்கன்னா அவங்களுக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 ப்ராஃபிட் கண்டிப்பாக இருக்கும்.
சேல்ஸ்லாம் வந்து எப்படி சார் நடந்துட்டுருக்கு?
இப்போ சேல்ஸ் நமக்கு வந்து என்ன விஷயம்னா, இந்த ரெகுலர் பிஸ்கட்டுக்கும் இதுக்குள்ள உங்களுக்கு டிஃபரன்ஸ் சொல்றேன்.
ஓகே.
ரெகுலர் பிஸ்கட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து உங்களுக்கு எஸ்டாப்ளிஷன் ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் தெரியும் அதுல என்ன இருக்குன்னு தெரியும், நம்ம வந்து பெருசா சொல்ல வேண்டியதில்லை.
ம். ஓகே.
இப்போ இதுல வந்து நான் ஒன்று ஹெல்த் கான்சியஸா இருக்கிறனால இப்போ இது வந்து வாங்குறவங்க வந்து பார்த்தாலே வாங்குறாங்க.
ஓகே.
ஏன்னா இதோடைய பெனிஃபிட்ஸ் வந்து வேற பிஸ்கட்ல இல்ல, அவங்களுக்கு தெரியுது.
ம்.
இப்போ what ever it is என்ன பிஸ்கட்ல இருக்கோ அதை விட அதுல உள்ளது இல்ல இல்ல. இதை வந்து அடிஷனலா நம்ம வந்து ஹெல்த் கான்சியஸா உள்ளவங்க வந்து என்ன பண்றாங்க, இதை வாங்குறாங்க, அதிகமா வாங்குறாங்க.
ஓகே. ம்.
இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுகர் பேஷண்ட் இருக்காங்க, ஒரு குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்க வந்து ஸ்நாக்ஸுக்காக இதை நிறைய எடுத்துக்கிறாங்க.
ஓகே. இந்த பிஸ்கெட் வந்து குழந்தைங்கலேருந்து பெரிய வரைக்கும் நல்லா சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க.
எல்லாரும் சாப்பிடலாம், எல்லாரும் சாப்பிடலாம், எல்லாரும் சாப்பிடலாம்.
ம்.
அவங்க வந்து ப்ரிஃபர் பண்றாங்க. இப்போ நீங்க எக்ஸாம்பிள் நிறைய ஸ்கூல்ஸ்ல வந்து இந்த மாதிரி பிஸ்கட்டை வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்றாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து கஸ்டமர் நம்ம நிறைய பேர் வாங்குறாங்க.
ஓகே.
இது இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு சேல்ஸா எடுத்து பண்றவங்களுக்கு வந்து இது ஏன் சக்சஸ்ஃபுல்லா இருக்குன்னா இதோடைய இண்டஸ்ட்ரி, இந்த இண்டஸ்ட்ரி வந்து க்ரோவிங் இண்டஸ்ட்ரி.
ம். ஓகே.
இது ஹெல்த் கான்சியஸா நேச்சரா பண்றதுனால இது தெரிய தெரிய இன்னைக்கு வந்து ஒரு கடையில 6 பீஸ் கொடுக்கணும்னு வச்சுங்களேன், அவங்க வந்து வித்தின் அடுத்த வாரமே 12 பீஸ் வாங்குறாங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு க்ரோத் வந்து பாத்தீங்கன்னா 100%.
ஓகே. இப்போ சார் வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேக்கிங்ல வந்து சொல்ல போறாரு, உங்க போய் பார்ப்போம். மேடம், இப்போ அந்த 8 ப்ராடக்ட் சொன்னீங்களே, அது வந்து ஒரு பாக்ஸ் கொடுப்பீங்களா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார். சார் நம்மளோட பாக்ஸ்ல பேக்கிங் பாத்தீங்கன்னா 60 பீசஸ் வருங்க சார். ஒரு அவுட் பாக்ஸ்ல வந்து 60 பீஸ் பிஸ்கெட்ஸ் வரும்.
சரி.
அந்த 60யுமே நம்மளோட 8 வெரைட்டி இருக்கு பாத்தீங்களா, இந்த 8 வெரைட்டிஸும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ம்.
அதாவது 8 8 பீசஸா வரும். நீங்க அந்த மிக்சிங் பாத்துருங்க. ஒரு பாக்ஸ்ல அப்படியே நம்மளுக்கு ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு எல்லா வெரைட்டிஸும் கலந்து அன்னைக்கு நாங்க வந்து ஒரு பாக்ஸ்னாலும் நாங்க டிஸ்பேச் பண்ணுவோம் சார்.
சூப்பர்.
ஓகே, நீங்க அதை வந்து பாருங்க எப்படின்ட்டு. திணை 8 பீஸ் வைக்கிறாங்க,
ம். ஓகே.
வரகு 8 பீஸ் வைக்கிறாங்க, கம்புல 8 பீஸு,
இதுல வந்து பார்த்தீங்கன்னா 8 8 பீஸ் வந்துடும்.
குதிரவாளி 8 பீஸு, கேழ்வரகு 8 பீஸு, கருப்பு கவுனி 8 பீஸு, நவதானியம் 8 பீஸு. லாஸ்டா 4 பீசஸ் வருங்க சார். அது ஓமம் வச்சிருவோங்க சார்.
ஓகே. மொத்தம் ஒரு 60 பீஸ் வந்துடும்.
மொத்தம் 60 பீஸ் ஒரு பாக்ஸுக்கு நாங்க டெலிவரி பண்றது சார்.
டெலிவரி பண்ணி.
இப்ப நம்மளோட பாக்ஸஸ்ல 60 பீசஸ் வச்சதுக்கு பிறகு நம்மள்ட்ட வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு நம்ம இவ்வளோ சாம்பிள்ஸ் வைக்கிறோம். அந்த பாக்ஸ்ல இவ்வளோ சாம்பிள்ஸ் வைக்கிறோம்.
ஓகே.
அப்புறம் நம்ம வந்து இது மாதிரி பேம்ப்ளெட்ஸ் வைக்கிறோம், நோட்டீஸ் இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் ஒட்டுற மாதிரி நோட்டீஸ் வைக்கிறோம்.
ஓகேங்க. ஓகே.
அப்புறம் இன்வாய்ஸ் வச்சுட்டு பேக் பண்ணிடுவோங்க சார்.
ஓகே.
இதெல்லாம் வரும். நம்மள்ட்ட பாக்ஸ் வாங்குறவங்களுக்கு இதெல்லாம் வரும். நம்மளே பார்சல், நம்மளே டெலிவரி கொடுக்குறோம். Free delivery.
Free delivery பண்ணுறீங்க.
ஆமா.
சூப்பர்.
இது எல்லாமே நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். நம்ம ஓரலாக சொல்லல, இதில் போட்டிருப்பாங்க no ammonia, no maida, no white sugar.
ஓகே.
So இதில் போட்டிருக்கோம், நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம் பாருங்க. இதுலேயே நாட்டு சர்க்கரையில தான் செஞ்சது, இதை மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ இதை பார்த்தாலே வந்து மக்கள் வந்து பார்த்துட்டு தான் வாங்குறாங்க. இது ஒரு விஷயம். இப்போ நீங்க பேக்கிங்ல பார்த்தீங்கன்னா இது நவதானியமா, இது வந்து உங்களுக்கு திணை.
ஓகேங்க. ம். திணை. ஓகே. ஓகேங்க. இது வந்து திணைங்களா இது?
இது திணை.
ஓகேங்க.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து இது வந்து கருப்பு கவுனி.
அடுத்தது? இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இது வருங்களா பிஸ்கட்லேயே?
ஆமா ஆமா,
ஓகே.
கருப்பு கவுனி.
ஓகே. அடுத்ததுங்க?
அடுத்து வந்து குதிரைவாலி.
குதிரைவாலி. இதில் எத்தனை வகை சார் வரும் அதில்?
மொத்தம் 8 8 8 varieties.
8 varieties. Okay.
இது ராகி.
ஓகே. ஒரு ஒரு ஃப்ளவர் வருங்களா இது?
ஆமா,
ஓகே. இது என்னங்க?
இது வந்து கம்பு.
கம்பு. ஓகே. எல்லாமே இது ஹெல்த்துக்கு நல்லது.
ஆமா, இது வந்து வரகு.
ஓகேங்க. சூப்பர். வரகு. சரி, ஓகேங்க. சூப்பர்.
இப்ப இது எல்லாமே நீங்க பார்த்துட்டீங்கன்னா இது வந்து எங்களுடைய இப்ப ரீசெண்டா லான்ச்சிங் பண்ணது.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா ஓமம் பிஸ்கெட்டு நீங்க பார்த்துருப்பீங்க.
இது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த பிஸ்கெட்டு.
இதுக்கு பெருசா காம்படிட்டர் கிடையாது. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தான் வந்து ஃபர்ஸ்ட் டைமா வந்து மில்லட்ஸ்ல போடுறோம் ஓமோ பிஸ்கெட்.
ம்.
இது வந்து உங்களுக்கு மைதா கிடையாது, அதே கோதுமை, நாட்டு சர்க்கரை.
ஓகேங்க.
ஸோ இது வந்து ட்ரெடிஷ்னல் பிஸ்கெட். இப்போ இது எங்களுக்கு ரீசெண்டாக இது லான்ச்சிங் பண்ணோம். இது எங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கு மக்கள்கிட்ட. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையில வந்து இது வரைக்கும் பெருசாக யாரும் போடல.
ஓகே.
நம்ம தான் இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக போடுறோம். ஸோ அதெல்லாம் நல்லா இது போயிட்டு இருக்கு.
ஓகே. இந்த பிஸ்கெட் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க சாப்பிடலாம்.
எல்லாரும் சாப்பிடலாம், செரிமானத்துக்காக கொடுப்பாங்க.
சூப்பருங்க. சரி மண்டி. ஓகேங்க. போதுங்களா?
எல்லாமே ஒரே எம்ஆர்பி தான் சார்.
ஓகே.
இது ஒன்று விஷயம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பேக்கிங் வந்து எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆகல. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்மள வந்து யூனிக் பேக்காக போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வந்து இது மாதிரி 5 பீசஸ் இருக்கும்.
சரிங்க. ஓகே.
100 கிராம் இது.
ம்.
100 கிராம்ல இது மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக இருக்கும். இது பாருங்க.
இதே ரெண்டு ரெண்டு பீஸ் வந்துருங்களா?
ஆமாம், இது இப்படி தான் இருக்கும் பிஸ்கெட்டு. 2 பீஸ் இருக்கும். இதில் என்ன உங்களுக்கு பெனிஃபிட்னா, இது நீங்கள் ஒரே பவுச்சா இருந்துச்சு வைங்களேன், நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தாலே உங்களுக்கு வந்து என்ன ஆயிரும்னா அது வந்து உடனே அது வீணாக போயிடும்.
ஓகே. ஓகே.
ஸோ இது இருக்கிறதுனால நமக்கு தேவைக்கு என்ன பண்ணலாம், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு பவுச் எடுத்துட்டீங்களா, இதை சாப்பிட்டுட்டு மீதியை வந்து ஒரு பவுச் நீங்கள் பாக்கெட்டில் வச்சு கொண்டு போகலாம்.
ம். ஓகே.
மீதி 3 பீஸ் வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கும். எந்த விதத்துலையும் வந்து உங்களுக்கு அது வீணாக போகாது.
ம் ம்.
அது ஒரு விஷயம்.
ஓகே.
இதோட செல்ஃப் லைஃப் பார்த்தீங்கன்னா 6 மந்த் இருக்கு.
இது மக்களுக்கு வந்து தேவையான ப்ராடக்ட்டுங்க.
நீங்களும் வந்து இந்த ப்ராடக்ட் வாங்கணும்னா வந்து சாரோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்க. சார், இப்போ எங்கள் வியூவர்ஸ்க்கு நீங்கள் வந்து இந்த ப்ராடக்ட்டை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, ப்ராடக்ட் பற்றி நம்ம நிறைய சொல்லிட்டோம்.
சரிங்க.
இப்போ நீங்க வந்து இப்போ இந்த நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்போம், என் வெப்சைட் கொடுத்துருப்போம். நீங்க எந்த டைம் வேணாலும் எப்போ வேணாலும் எனக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு வியாபாரத்துல என்னென்ன உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கோ நம்ம அதை கிளியர் பண்ணுவோம்.
ம்.
இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு தேவையான ப்ராடக்ட் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே.
அதை வந்து மக்கள் உணர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதை உங்க ஏரியாவிலையும் நீங்க வந்து அதை எடுத்து பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து பெரிய சக்சஸ்ஃபுல் ஆகும்.
இந்த வீடியோவில் வந்து சார் வந்து டீட்டெயிலாக வந்து சிறுதானிய பிஸ்கெட் சம்மந்தமாக எல்லாமே வந்து வீடியோவில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு. சாரோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் லொக்கேஷனில் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்கள் சாயரும். பாய்.